பற்ற வச்சுக்கலாம். விறகு தக்காளி சோறு, விறகடுப்பு தக்காளி சோறு அம்மா பண்ண போகிறோம். இப்போ அம்மா மண் சட்டியை வச்சுட்டோம்.
காயட்டும்.
இப்போ காயிட்டும். இப்போ அம்மா கடுகு போட போகிறோம். இப்போ அம்மா கறி மசால் பத்தை போட போகிறோம். என்ன இப்படி வருது? ஏ, இப்போதான் எண்ணெயே காயுது. வெள்ளைப்பூடு போட போகிறோம். மிளகா. இப்போ அம்மா வெங்காயமும் மிளகாவும் போட்டுக்கலாம். எனக்காச்சும் கொடுத்துருக்கலாம். இப்போ அம்மா தக்காளி போட்டுக்கலாம். சாம்பார் தூள், ஆச்சி சாம்பார் ஸ்பைசி நான் போடுறேன். இப்போ அம்மா உப்பு போடுவோம். மஞ்சள் பொடி போட போகிறோம். நம்ம சாம்பார் பொடி போட போகிறோம். நம்ம வாத்த பாருங்க, ரெக்கையை வச்சு கொத்து அடிச்சு. ஒரு உலக்கு அரிசிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 உலக்கு தண்ணி. ஊற வச்சா இப்போ அம்மா ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம்.
வாய் நல்லா வைங்க.
நம்ம அரிசியை போட்டாச்சு. லைட்டாக அம்மா கலந்துக்கலாம்.
அப்படின்னு நான் கூட்டிக்கிறேன்.
சுவையான தக்காளி சோறு ரெடி.